இந்த உடற்பயிற்சி தான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனை ஆக்களுக்கு. அதுக்கு ஒருக்கா போவினம், ஒரு மெம்பர்ஷிப்பாக ஒரு ஜிம்முக்கு போவினம், ஒருக்கா அது ஒரு கொஞ்ச நாளையெல்லாம் அது சலிச்சுப்போம். அல்லாட்டி எங்கேயாவது ஒரு வேறு ஒரு எக்ஸசைஸுக்கு போயினும் சலிச்சுப்போம். அந்த எக்ஸசைஸுக்கு அவ கொடுக்குறத சிலர் தேவையில்லாத வேலையண்டு நிற்கணும், அல்லாட்டி வீண் செலவண்டு நிற்கணும், அல்லாட்டி வீண் நேரம் என்று நிற்கணும். இல்லை,
எனக்கு கூட ஒரு காலில் பிரச்சனை இருந்து பிசியோ டாக்டர் தான் கால் நோய் இல்லாமல் போகும்னு சொல்லி என்னென்ன எக்ஸசைஸ் இப்போ செய்ய வேணுமென்றதை காட்டி தந்தவர். நான் அந்த எக்ஸசைஸை செய்து கொண்டிருக்கிறேன். சில எக்ஸசைஸாலேயே அந்த வருத்தம் நாங்கள் மாற்றிடலாம்.
எப்படி நீங்கள் பயிற்சி செய்கிறீங்களோ அந்த பயிற்சியால் அந்த உடம்பு தானாக நடக்கும், கால் ஸ்ட்ராங்காகும், நீ பெயின் வராது. நீங்கள் நடக்க முடியாமல் ஒரு வயசு பிறகு போய் நம்ம ஏன் களைக்குது என்று சொன்னால் அவை அந்த காலுக்கான எக்ஸசைஸ்களை செய்யலை. உடம்புக்கான கையுக்கு ஏன் நோகுது, கை முழங்கைகளாக நோகுதுண்டா கையுக்கான எக்ஸசைஸை செய்து கொண்டு தான் நீங்கள் வேலை செய்ய வேணும். சும்மா வேலை செய்கிறது வந்து எக்ஸசைஸ் இல்லை. அது எந்த மசில்ஸுக்கு நாங்கள் வே வேலை கொடுக்கணும், எந்த மசில்ஸை ஸ்ட்ராங் ஆக்கணுமெண்டு இப்போ ஒரு கிழமையில நாலு நாளாவது எக்ஸசைஸ் செய்தே தீரணும். அதைத்தான் டாக்டர் நடவுங்கோ நடவுங்கன்னு சொல்கிறேன்டா. நடக்க கால் வந்து எல்லா மசில்ஸுக்கும் வேலை கொடுக்கும், ரத்தோட்டம் ஓடுது. அந்த மசில்ஸ் வந்து எங்கள் இந்த கால் முழங்கால பாதுகாக்குது. நடக்கிற எல்லா மசில்ஸ்லாம் தங்கி நிற்குது. ஆனபடியாக முக்கியம் நாங்கள் இந்த எக்ஸசைஸுக்கு எல்லாத்தையும் விட முதல் முக்கியம் கொடுக்க வேணும்.
எக்ஸசைஸுன்றது சாப்பாடு மாதிரி எங்களுக்கு வாழ்க்கை முழுக்க தேவையான உண்டு. தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். இப்போ செய்துட்டு இடையில விட்டோம்டா மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகாது, அது லூஸாக போயிடும், பேருந்து எங்களுக்கு திருப்பி நோகும். கால் நடக்காமல் ஏதாவது கால் சம்மந்தப்பட்ட வருத்தமோ இல்லாட்டி கை சம்மந்தப்பட்ட வருத்தமோ இருந்தால் முதல் நாங்கள் பிசியோக்கு போவோம். பிசியோ டாக்டர்ஸ் தான் எங்களுக்கு எந்த மசில்ஸில் பிரச்சனை, என்ன எதை என்ன செய்ய வேணுமென்று அவை எங்களுக்கு சொல்லுவினம். அவை தான் கூடுதலாக எங்களுக்கு எந்த மசில்ஸை பாதிப்பு இருக்குன்றதை கண்டுபிடிப்பினம். இப்போ எலும்பு சம்மந்தப்பட்டது இல்லை இருந்தால் அது வேறு, இது மசில்ஸ் சம்மந்தப்பட்டது இருந்தால் வீட்டை போன மாதிரி இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு பிசியோ டாக்டர் தான் அதுக்கு என்ன எக்ஸசைஸ் மூலம் நாங்கள் நிவர்த்தி செய்யலாம்னு சொல்லுவார். ஃபுட்பால் விளையாடுற பிளேயர்ஸை பார்த்தா இவ்வளோ தரம் விழுவினம், ஆனால் அவைக்கு அதிகமாக நடக்காது. ஆனால் சில நேரங்களில் அவை விழுகைக்கு அவைக்கு இந்த தசை என்ற தசை நார்கள் வந்து கிழிஞ்சிடுறது. அதால் தான் அவை திருப்பி அவை ரெஸ்ட் எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை செய்து கொண்டு வருவினம். அது மாதிரி தான் நாங்கள் சில நேரம் நடக்க அந்த கால் மாறி வச்சிடுறது, அல்லாட்டி விழுறது விழுந்துடுறது, இல்லாட்டி வெயிட் கூடுதலால் எங்களை உடம்பு தசைகளுக்கு பாதிப்பு வருது. அதோடு வந்து நாங்கள் தொடர்ந்து நிற்கிறது, இப்படி பல காரணங்களால் எங்களோட தசை தசை நாரில் ஏதாவது ஏதாவது கிழிஞ்சிடும், ஈஞ்சிடும்.